Praise the Lord. சங்கீதம் மூணுலேருந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள். ஆஹ், கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள். When he fled from Lord, how are they increased that trouble me. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஆஹ், ஏகப்பட்ட பேர் வந்து ஆஹ், நம்மளை வந்து ட்ரபுள் பண்ணுறதுக்குன்னே இருக்காங்க. சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள்னா அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஹ- புரிஞ்சிக்கிறதுக்கு கொஞ்சம் ஆஷாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் ட்ரபுள்னும் போது அதிகமான நம்ம பேசும்போது ரொம்ப ட்ரபுள் பண்ணுறான்டா அவன். ஸோ அந்த மாதிரியான வேர்ட்ஸ் வந்து நம்ம ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறோம். அதனால் ட்ரபுள் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். என் ச- கர்த்தாவே, சங்கீதம் மூணு ஒன்று, கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள். கொஞ்சம் நஞ்சம்லாம் ட்ரபுள் பண்ணல எல்லாரும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸில். எப்படி வந்து ஒரு ஃபுட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா கர்ட் ரைஸு, தக்காளி சாதம், பிரிஞ்சி, ரச சாதம், ஆஹ், புளி சாதம், ஆஹ், இந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து வெரைட்டி ரைஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி வந்து வெரைட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டியாக ட்ரபுள் பண்ணுறது. நம்ம யோசித்து கூட பார்த்துருக்க மாட்டோம், அவன் ட்ரபுள் பண்ணுவான். இதில் வந்து ஒரு பெரிய டேஞ்சரான ஒரு சுச்சுவேஷன் என்னென்னா, ஒருத்தன் இருபது வருஷமாவோ இல்லைன்னா பதினஞ்சு வருஷமாவோ இல்லைன்னா இருபத்தஞ்சி வருஷமாவோ ஒருத்தன் நம்ம கூடவே ஸ்டாஃபாவோ இல்லை ஃப்ரெண்டாவோ இருக்க இருப்பான். ஃப்ரெண்டே வச்சிங்க, ஸ்டாஃப் செய்யறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு கூடவே இருப்பான். அவங்ககிட்ட நம்ம எல்லாத்தையும் துக்கம், சந்தோஷம், துக்கம் எல்லாத்தையும் நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம். அவன் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ட்ரபிள் பண்ணுவான். அதை நம்ம வந்து எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்க மாட்டோம். அது கிட்டத்தட்ட வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஆக்சிடெண்ட் மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்கும். ஸோ என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள். அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட், எப்படி வெரைட்டி வைஸ் நான் சொன்ன மாதிரி தக்காளி சாதம், தயிர் சாதம் அந்த மாதிரி சொல்கிற மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வகை வகையாக ட்ரபிள் பண்ணுவாங்க. அஹ் நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம், பிஸ்னஸில் ட்ரபிள் பண்ணுவாங்க. நம்மளை பற்றி ராங்காக இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு எழுதி போடுவாங்க. ராங்கான மெசேஜை சர்க்குலேட் பண்ணுவாங்க. ஒரு தப்பு நம்ம செய்திருக்க மாட்டோம், ஒருத்தரை போய் நம்ம பார்க்க போகிறோம், நீங்கள் இந்த மாதிரி ஆயிடுச்சாமே அப்படின்னா, இல்லை சார் இது மாதிரி சார், எங்கள் விஷயம் இது மாதிரி ஆகலை சார், ராங் மெசேஜ் சார் நம்ம சொல்லி புரிய வைக்கிறது. அவங்க ஓரளவுக்கு நல்லவங்களாக இருந்தால் ஏற்றுப்பாங்க. சில பேர் நம்மளை வந்து அக்செப்டை உள்ளவே விட மாட்டான். இப்போ உள்ளே இருந்துக்கிட்டே இல்லைன்னு சொல்லிவிடுவான். அதுக்கு வந்து இவன் பண்ண ட்ரபுள் தான் காரணமாக இருக்கும். நாமளும் தப்பு பண்ணியிருக்க மாட்டோம், நம்மளை உள்ளே விடாதவங்களும் தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த நடுவில் ஒரு விஷயம் எவனா ஒருத்தன் ட்ரபுள் பண்ணியிருக்கான் இல்லையா, அவன் பண்ண ட்ரபுள்னால ஓ அந்த பர்சனை நம்ம மீட் பண்ண முடியாது, நம்மளும் அந்த பர்சன் மீட் பண்ண முடியாது. நடுவில் இவன் ட்ரபுள் பண்ணிவிட்டு இவன் துண்டை காணும் துணியை காணும் போயிட்டுருப்பான். ஏன்னா எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். நம்மளை ஒருத்தன் ட்ரபுள் பண்ணான்னா அவன் ட்ரபுளுக்குள்ளாவான். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸு. அப்போ என்ன சொல்லுது, இப்போ சங்கீதம் மூணையும் சங்கீதம் மூணு மூணையும் லிங்க் பண்ணுறேன் பாருங்கள். என் சத்துருக்கள் எவ்வளோவா பெருகியிருக்கிறார்கள். அதான் ட்ரபிள்ஸை பற்றி பார்த்தோம். வெரைட்டி வெரைட்டியாக ட்ரபிள் பண்ணுறாங்க. ஆனால் என் சத்துருக்கள் எவ்வளோவா பெருகிற வெரைட்டி வெரைட்டியாக ட்ரபிள்ஸ், வெரைட்டி ரைஸ் போல் ட்ரபிள் நம்மளை பண்ணாலும் ஆனாலும் கர்த்தரே. அதில் தூக்கி மூணு மூணு வசனத்தை இன்ஸ்டால் பண்ணோன்னா சிம் கார்டு ஃபோனு விற்கிறாங்க, அதை வாங்கிட்டு சிம் கார்டை அதில் இன்ஸ்டால் பண்ணும்பொழுது என்ன ஆகுது, கனெக்ட் ஆகுது. ஏதோ உங்களது ஒரு நம்பர் இருக்குன்னா அந்த நம்பரும் அந்த ஃபோனும் இணைகிறது. அந்த மாதிரி வசனத்தை இணைக்கிற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா, என் சத்துருக்கள் எவ்வளோவாய் பெருகியிருக்கிறார்கள், அதில் அது ஃபோனு. இது இப்போ நம்மளுக்கு நடக்கக்கூடிய ட்ரபுள். இந்த ஃபோனில் எடுத்துகிட்டு வந்து எதை இன்ஸ்டால் பண்ணோம், ஆனாலும் கர்த்தாவே மூணு மூணு, ஆனாலும் கர்த்தாவே நீர் என்னை சூழ்ந்துள்ள கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறேன். இங்கிலீஷில் வந்து ஃபண்டாஸ்டிக்கான but thou O Lord art a shield shield for me, my glory and the lifter up of mine head. ஒரு ஒரு தடவையும் லிஃப்டில் போகும்போது இந்த வேர்டு எனக்கு ரொம்ப ரீகால் ஆகும். Lift, lifter up of up of mine head. So என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள். அதை நான் சொன்னேன் இல்லையா, வெரைட்டி வெரைட்டி ரைஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. வெரைட்டி வெரைட்டி அப்புறம் அதில் வந்து கொஞ்சம் கம்மியாகுமா? ஆகாது, கண்டிப்பாக ப்ராப்ளம் வரும். கொஞ்சம் தள்ளி பண்ணுவாங்களா? அப்போ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் நம்பலாமா அவங்கள? யாருமே நம்பாதீங்க. வெரைட்டி வெரைட்டியாக ப்ராப்ளம் பண்ணுவாங்க. அதை வந்து சில சில வெரைட்டிஸ் எல்லாம் என்னால் இப்போ வாயால் சொல்ல முடியாது. அந்த மாதிரி மோசமான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு ட்ரபிள் பண்ணுவாங்க. ஆனாலும் கர்த்தரே என் சத்துருக்கள் எவ்வளோவாய் பெருகி இருக்கிறார்கள். இது வந்து உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயம். இதெல்லாம் நடந்தாலும் ஆனாலும் கர்த்தரே நீர் என்ன சூழ்ந்துள்ள, அதுலேருந்து என்னை காப்பாற்றுறீங்க, ஷீல்டு மாதிரி இருக்கீங்க. இவன் என்ன பண்ணாலும் சரி, நம்மளை துரோகம் பண்ணாலும் சரி, நம்மளை காலவாரி விட்டாலும் சரி, நம்மளை போட்டு விட்டாலும் சரி, நம்ம நம்மளுடைய டூ வீலரில் வந்து டேங்கை கழட்டி சுகர் போட்டால் டூ வீலரே ஓடாது. அதை ஒருத்தன் செய்கிறான். இது எப்படியாப்பட்ட ட்ரபுளாக இருக்கும் பாருங்கள். அதை கேமராவில் பார்த்துட்டு அந்த மூச்சு மூ மூடிட்டு இருக்காங்க. அந்த டேங்கை எடுத்துகிட்டு ஒருத்தன் அந்த டூ வீலரில் சுகரை போட்டு ஓடுறான். கேமராவில் முகமுடி இருக்குது. அவனுக்கு வந்து க கடைசி வரைக்கும் ஐடென்டிஃபை பண்ண முடியல. அப்போது வந்து அது எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு ட்ரபுளாக இருக்கும், தயவுசெய்து யோசனை பாருங்க. ஆனாலும் கர்த்தரே இந்த மாதிரி கேவலமான எரர்ஸ், இந்த மாதிரி கேவலமான துரோகம் செய்தவர்கள் செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல நம்ம மனசு என்ன பண்ணும், சோர்ந்து போயிடும். ஒரு மாதிரி என்னடா இவன் அப்படின்ற மாதிரி இருக்கும்ல. ஆஹா, அந்த இடத்துல தான் நீங்கள் தூக்கி இந்த ஆனாலும் கர்த்தரை மூணு மூணு எடுத்து உள்ளே சொருகணும். அந்த சிம் கார்டை இன்ஸ்டால் பண்ணணும். கர்த்தருடைய சிம் கார்டை இப்போ ஏர்டெல்லு சாரி ஏதோ ஏதோ ஒரு பிராண்ட் ஆஃப் நெட்வொர்க் இருக்குன்னா, அப்போ வந்து ஏர்டெல் மாதிரி ஜீசஸ் டெல் என்ன சொல்கிறாரு, கர்த்தாவே நீர் என்னை சூழ்ந்துள்ள கேடகமும் என் மகிமையும் என் தலை உயர்த்தி. Shield lift glory, sorry shield glory lift, இது மூணையும் என்ன பண்ணுறாரு, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஆனாலும் கர்த்தரை ஞாபகம் வச்சுங்க. ஆனாலும் கர்த்தரே ஷீல்டாக இருக்கார். இந்த பிரச்சனையிலேருந்து நம்மளுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து நம்மளை விடுவிக்கிறாரு. ஷீல்டாக இருக்கார், க்ளோரியாக இருக்கார், லிஃப்டராக இருக்கார். இந்த பிரச்சனையிலேருந்து நம்மளை தூக்கி விடுறார். அப்புறம் ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மூணு ஒன்றில் வந்து அதை பிரிச்சுக்கிட்டோம். என் சத்துருக்கள் எவ்வளோவா பெருகி இருக்கிறார்கள். அப்போ அதில் நம்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர். அதுதான் அந்த ட்ரபுள் சொன்னோம் இல்லையா, அது ப்ராப்ளம் பண்ணுறவங்க நம்மளுக்கு ஆப்போசிட்டாக அவர் increase trouble. Many are they that rise up against. ஆ இந்த அந்த வார்த்தை நல்லாயிருக்கும். எனக்கு அகெயின்ஸ்டாக அவன் பண்ணுறான்ப்பா, நான் வந்து இதை பண்ணால் அவன் அகெயின்ஸ்டாக வந்து பண்ணுறான், நான் இதை பண்ணால் அதை அகெயின்ஸ்டாக பண்ணுறான். நான் வந்து ஒரு இடம் வாங்கலான்னு போனேன், பத்தாயிரரூபா ஸ்கொயர் ஃபீட் சொல்லி நான் முடிக்கலான்னு போகிறேன், அவன் வந்து பத்தாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்கி அவனுக்கும் ஐநூறுரூபா லாஸு, விற்கிறவனுக்கு லாபம், என்னால் வாங்க முடியாமல் போயிடுது. இந்த மாதிரி சின்ன சின்ன அகெயின்ஸ்டாக இருக்கிறவங்க, எனக்கு விரோதமாக எழும்புகள் அநேகர், ஆனாலும் கர்த்தாவே மூணு மூணு தூக்கி உள்ள சிம் கார்டை இன்ஸ்டால் பண்ணுங்கள். நீர் என்னை சூழ்ந்தல கிடக்கும். எது அகெயின்ஸ்டாக எனக்கு நான் பண்ணாலும் எனக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் அநேகர், அகெயின்ஸ்டாக எனக்கு விரோதமாக எனக்கு எனக்கான டிஸ்டர்ப், என்னை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, ட்ரபுள் பண்ணுறாங்கன்னா அந்த நேரத்தில் என்ன பண்ணணும், நம்ம மனசோர்வு அடையாமல் ஆனாலும் கர்த்தரே நீர் என்னை சூழ்ந்துள்ள கிடக்கும், என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமா இருக்கிறது. ஷீல்டு, க்ளோரி, லிஃப்டர், இந்த மூணு முக்கியமான வார்த்தையை உங்களுக்கு சோகமான சமயத்தில் உங்களை துரோகம் பண்ணி, உங்களை லாஸ் பண்ணி, உங்கள் பொருளை திருடி, இல்லை உங்களை ஏமாற்றி நம்பிக்கை துரோகம் பண்ணி, இது வந்து இதில் ஒரு பெரிய ஒரு மாதிரி ஜீர்ணிக்க முடியாத விஷயம் என்னென்னா, டுவெண்ட்டி இயர்ஸாக பழகி நம்மளுக்கு ட்ரபுள் பண்ணுறான் பாருங்கள், அங்கே தான் வந்து அந்த ச்சே அப்படின்ற மாதிரி ஆகிடுது. ஆனால் இருபது வருஷம் கழித்து அவன் ட்ரபுள் பண்ணாலும் சரி, அவன் ரெண்டு வருஷம் கழித்து ட்ரபுள் பண்ணாலும் சரி, ஆனாலும் கர்த்தரே, அவன் எந்த சூழ்நிலையில் என்ன டைப்பில் அவன் ட்ரபுள் பண்ணாலும் அங்கே என்ன பண்ணணும் நீங்கள்? ஆனாலும் கர்த்தரே நீங்கள் ஷீல்டாக இருக்கிறீங்க, அந்த பிரச்சனையிலேருந்து எங்களை ஷீல்டாக இருக்கிறீங்க, க்ளோரியாக இருக்கிறீங்க, லிஃப்டராக இருக்கீங்க. அதில் வந்து சூழ்ந்துள்ள கேடகம், நம்மளை சுற்றி ஒரு ப்ரொடெக்ட் வேவ்ஸ் இருக்குன்னு வச்சுங்களேன். அதில் எவன் எந்த பிரச்சனை எந்த பக்கம் இந்த கல் எறிஞ்சாலும் நம்மளுடைய ஷீல்டாக தேவன் இருக்கிறாரு. என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிற மாதிரி. அதான் ஏசப்பாவை நான் நம்மளை வந்து ஏசப்பா லிஃப்ட் பண்ணுறார், உயர்த்துறார். ஸோ இப்போ என்னாச்சு, சங்கீதம் மூணு மூணில் சூப்பராக என்ன பண்ணோம், என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள். அப்படியே லிங்க்கு, இது வந்து மொபைல், இது வந்து இன்சிடெண்ட், இது வந்து நடக்கிறது ஒரு மொபைல். அப்போ அதில் சிம் கார்டு என்ன? ஆனாலும் கர்த்தாரே கர்த்தரே கர்த்தாவே நீர் என்னை சூழ்ந்துள்ள கேடகமும் என் மகிமை என் தலை உயர்த்துகிறார். என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார், ஆனாலும் கர்த்தரே பெருகி இருக்கிற, ஆனாலும் கர்த்தரே என்னை சூழ்ந்துள்ள கேடகமும் என் மகிமையும் என் தலை உயர்த்துகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு விரோதமாக அகெயின்ஸ்டாக நம்மளுக்கு வராங்க இல்லையா, அங்கேயும் ஆனாலும் கர்த்தரை தூக்கி போடணும். ஆனாலும் கர்த்தரே நீர் என்னை சூழ்ந்துள்ள கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிற மாதிரி இருக்கிறது. ஃபண்டாஸ்டிக்கான ஒரு திங். அதுக்கப்புறம் வந்து த்ரீ டூ, தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராக இருக்கிறார்கள். மூணு ரெண்டு, ஏசப்பா கிட்டேருந்து எனக்கு எந்த ஆசீர்வாதமும் வராது, நான் அவ்வளோதான் அழிஞ்சு போயிடுவேன், நான் நாசமாக போயிடுவேன்னு சொல்லிட்டு என் ஆத்துமாவை குறித்து அநேகர் சொல்கிறாங்க. இவனுக்கு வந்து தேவனிடத்துலேருந்து ஏசப்பா கிட்ட இங்கிலீஷில் பார்க்கலாம் இருங்க. Many there be which say my say of my soul there is no help for him in God. இந்த வேர்டு பாருங்கள், இந்த கொஞ்சம் நல்ல வேர்டு. அதாவது கர்த்தர்கிட்டேருந்து எனக்கு எந்த ஹெல்ப்புமே வராதுன்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க. அந்த தமிழ் இது தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்மாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராக இருக்கிறார். ஏசப்பா கிட்டேருந்து எனக்கு எந்த ஹெல்ப்பும் வராதுன்னு சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இந்த இடத்துல என்ன பண்ணும்? ஆனாலும் கர்த்தரே நீர் என் சூழ்நிலைக்கு வந்துள்ள கேடகமும் என் மகிமையும் என் தலை உயர்த்துகிறமா இருக்கிறேன். அப்போ என்ன பண்ணோம்? சங்கீதம் மூணு ஒன்று சூப்பராக வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்? கர்த்தாவே என் சத்துருக்களை எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள், ஆனாலும் கர்த்தரே நீர் என்னை சூழ்ந்துள்ள கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறமா இருக்கிறேன். எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர் அநேகர், ஆனாலும் கர்த்தரே நீர் என்னை சூழ்ந்துள்ள கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்திருக்கிறார். தேவனிடத்தில் எனக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்மாவை குறித்து சொல்லுகிறார்கள் அநேகராக இருக்கிறார், ஆனாலும் கர்த்தரே நீர் என்னை சூழ்ந்துள்ள கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிற மாதிரி இருக்கிறார். அப்படின்னா அது ஃபோன்றது ஒரு விஷயம். அந்த ஃபோனில் சிம் கார்டு எடுத்து போட்டால் தான் அந்த ஃபோனுக்கே value. Mobile phone empty phone இருக்குது, அதுதான் பிரச்சனை. ஒரு சிம் கார்டு இல்லாத ஒரு ஃபோனு தான் வந்து நம்மளுடைய ரொட்டீன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. அந்த ஃபோனில் நம்ம சிம் கார்டு இன்ஸ்டால் பண்ணும்போது அந்த ஃபோனுடைய நம்பர் அந்த சிம் கார்டில் இருக்க லிங்க் ஆகும். லிங்க் ஆகிட்டு நம்மளது ஏதோ ஒரு நம்பர் இருக்குன்னா அந்த நம்பருக்கு யார் உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் யார் வேணாலும் இந்தியா பின்கோடை போட்டு கான்டாக்ட் பண்ணால் அந்த நம்பருக்கு ரிங் ஆகும். அதுபோல் இந்த மெசேஜை கேட்டுக்கொண்டிருக்கிற எந்த பகுதியில் இருக்கக்கூடிய தமிழராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு சிம் கார்டு தேவன் உடைய வார்த்தை. அந்த வார்த்தையை எடுத்து உங்கள் பிரச்சனையை இன்ஸ்டால் பண்ணும்பொழுது அந்த எம்டி மொபைல் வந்து எதுவுமே இல்லாமல் ஒரு மொபைல், அந்த பிரச்சனைகளில் ஒரு வீரியம் இல்லாமல் சாதாரணமான ஒரு மொபைலாக இருக்கும். அது அதில் சிம் கார்டு போட்டோன்னே தான் அதில் சி சீஃப் மினிஸ்டரே நம்மளை கூப்பிட்றதுனாலும் அதை அவங்க கூப்பிடலாம். அப்போது வந்து வேத வார்த்தையில் இருக்கக்கூடிய பவர் தான் சிம் கார்டு. அந்த சிம் கார்டை எடுத்து நம்ம ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணும்போது அந்த ஃபோனுக்கு அந்த நம்பராக மாறுது. அந்த நம்பராக அந்த ஃபோன் மாறுது இல்லையா? ஏதோ ஒரு நம்பர் இருக்குன்னா அந்த நம்பருக்கு வந்து அந்த ஃபோனுடைய நம்பர் அதுவாக மாறுகிறது. அந்த பிரச்சனைகளுடைய தீர்வு இப்போது அந்த பிரச்சனைகளுடைய தீர்வு வந்து கர்த்தாவே என் சத்ரு, அதான் அந்த சத்துருக்கள் வந்து பெருகி இருக்கிறார்கள் இல்லையா, அந்த பிரச்சனைகளுடைய தீர்வு ட்ரபுள் பண்ணுறாங்க, அகெயின்ஸ்டாக இருக்கிறாங்க, க கடவுளே எனக்கு ஹெல்ப் பண்ணலைன்னு சொல்கிறாங்க. இந்த மூணு பிரச்சனைக்கும் சிம் கார்டு என்னது? கர்த்தர் என்னை சூழ்ந்துள்ள கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறோம். இந்த மூணு பிரச்சனைக்கும் சிம் கார்டு இதுதான். ஸோ அப்போ உங்களுக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் நீங்கள் என்ன சொல்லணும்? உங்கள் வாயால் என்ன சொல்லணும்? கர்த்தர் என் கேடகம், கர்த்தர் என்னுடைய ஷீல்டாக இருக்கிறாரு, கர்த்தர் என்னோட என்னை லிஃப்ட் பண்ணுறாரு, என்னை உயர்த்துகிறார். இது மாதிரியான ஒரு மனசு வந்து உங்களுக்கு உங்கள் மனதில் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் உள்ளே போய் இறங்கிடணும். ஏன்னா வேதத்தில் வந்து சத்துருக்கள் பெருகவே மாட்டார்கள்னு சொல்ல, நீங்கள் கிறிஸ்தவரா உங்களுக்கு சத்துருக்கள் பெருக மாட்டாங்க, அதை உங்களை உங்களை யாரும் ட்ரபுள் பண்ண மாட்டாங்கன்னு வேற சொல்ல. ட்ரபுள் பண்ணுவாயா, அவன் பண்ணுவான். பதினஞ்சு வருஷம் கழிச்சு பண்ணுவான், பத்து வருஷம் கழிச்சு பண்ணுவான், ஆறு மாதம் கழிச்சு பண்ணுவான், ஆறு நாளில் பண்ணுவான், இல்லை இன்றைக்கி தான் வந்து இன்றைக்கே பண்ணிட்டு போயிடுவான். அவன் பண்ணுவான். ஆனால் வேதம் என்ன சொல்லுகுது? அவர்களிடத்திலிருந்து உங்களை பாதுகாப்பதை பாதுகாக்கிறவர் கர்த்தர். ஷீல்டு போல் உங்களை பாதுகாப்பார். அவன் உங்களை அட்டாக் பண்ணாலும் கர்த்தர் என்ன பண்ணுவார்? உங்களை பாதுகாப்பார். எனவே சும்மா சூப்பரான ஒரு சங்கீதம் மூணு ஒன்று மூணு ஒன்றையும் மூணு மூணையும் லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி படித்து பாருங்கள். ஃபோனையும் சிம் கார்டையும் லிங்க் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீலிங் கிடைக்கும். வெறும் ஃபோனை வெறுமே கர்த்தர் கர்த்தர் என் சத்துருக்களை எவ்வளோ பெருகி இருக்கிறார்கள் அப்படியே படிச்சுட்டே போனீங்கன்னா ஃபோனும் சிம் கார்டும் வச்சுக்கிட்டு அப்படியே பக்கத்து பக்கத்துலேயே வச்சுட்டு இந்த பக்கம் ஃபோனை சார்ஜ் பண்ணிட்டு இந்த பக்கம் சிம் சிம் கார்டுக்கு நீங்கள் பே பண்ணும்பொழுது அதுக்கு வந்து சிம் கார்டு தனியாக இருக்கும், ஃபோன் தனியாக இருக்கும். ஆனால் ஃபோனை டெய்லி நீங்கள் சார்ஜ் பண்ணுவீங்க. சிம் கார்டு மாதம் மாதம் முந்நூற்றி ஐம்பது ரூபா முந்நூற்றம்பது ரூபா நீங்கள் சிம் கார்டில் பே பண்ணுறீங்கன்னு வச்சுங்க. இது ரெண்டும் என்ன நடக்கும்? அது அதனுடைய வேலை. சிம் கார்டை அது நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா அது ரீசார்ஜ் ஆகும். சார்ஜ் போடணும், ஃபோன் ஆஃப் ஆகாமல் சார்ஜில் இருக்கும். எப்பொழுது அது மகிமை அடைகிறது, எப்போ வந்து அது ஃபோனாக கன்வெர்ட் ஆகுதுன்னா, இந்த ஃபோனையும் இந்த சிம் கார்டையும் இணைக்கும் பொழுது. ஸோ உங்களுக்கு வர பிரச்சனையும் தேவனுடைய வார்த்தையும் நீங்கள் இணைக்கும் இணைக்கும் பொழுது அது ஒரு பவர்ஃபுல்லாக ஒரு டிவைஸாக மாறுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் கர்த்தரே சிம் கார்டு. அந்த பிரச்சனைக்கு சால்வ் பண்ணுவதற்கு அதுக்கு தேவனுடைய வார்த்தையை கொண்டு அந்த பிரச்சனையை நீங்கள் அந்த தேவனுடைய வார்த்தையை எடுத்து அந்த பிரச்சனைக்குள்ளே செலுத்தும் பொழுது அது ஒரு உருவமாக மாறி அந்த பிரச்சனையை அழித்து விடுகிறது. அந்த அவன் அந்த பிரச்சனையை உங்களுக்கு பண்ணுறான் இல்லையா, அவன் கூட வந்து திருந்தாமையே போகலாம். ஆனால் அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் எப்படி வெளியே வரணும்னு தேவன் உங்களுக்கு ஞானத்தை தருவார். எனவே சங்கீதம் மூணு ஒன்று அகைன் திருப்பி படிக்கிறேன் பாருங்கள். கர்த்தாவே, என் சத்துருக்களை எவ்வளவாய் பெருகியிருக்கிறீர்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர், தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராக இருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தரே, நீர் என்னை சூழ்ந்துள்ள கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர்கள். ஷீல்டு, லிஃப்ட், இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. சங்கீதம் மூணு ஒன்று மூணு ரெண்டு மூணு மூணு. நீங்கள் இது ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணி படிக்கும்பொழுது எந்த பிரச்சனை உங்களுக்கு வந்தாலும் என்னை வந்து கர்த்தர் என்னை ஷீல்டாக கே கேடகமாக இருக்கு. கேடகம்ன்ற வா வார்த்தை வந்து நம்ம அதிகமாக பேசும்பொழுது நம்ம தமிழர்களாக இருந்தாலும் கேடகம் அப்படின்ற வேர்டு நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் ஷீல்டு ஷீல்டு அந்த ஃபோனுக்கு ஷீல்டு வாங்கி போடுங்க, ஃபோன் உடையாமல் இருக்கணும்னா ஷீல்டு போடுங்க, அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். லிஃப்ட்டு, எதை பத்தாவது மாடி போகணும், நாலாவது மாடி போகணும், மூணாவது மாடி போகணுன்னா லிஃப்ட்டை பயன்படுத்துறதுக்கான ஒரு அந்த வேர்டை யூஸ் பண்ணுவோம். அதனால் ஷீல்டு, லிஃப்ட்டு இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். எவ்வளோ பெரிய தாக்குதலாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய உங்களை மனவேதனைக்குள்ளே அடித்து உங்களை நாசம் பண்ணாலும், தேவன் வந்து என்ன பண்ணுறாரு, உங்களை சூழ்ந்துள்ள கேடகமும் உங்களுக்கு மகிமையை உங்கள் தலையை உயர்த்துகிறவர். உங்களை என்றைக்குமே லிஃப்ட் பண்ணாமல் விட மாட்டார். Lifter up of mine head. உங்களை வந்து எவ்வளோ பேர் என்ன பண்ணாலும் உங்களை டாப்பில் வைப்பார், லிஃப்ட் பண்ணுவார்.
எனவே இந்த சங்கீதம் மூணு மூ ஒன்று மூணு ரெண்டு மூணு மூணு இன்றைக்கி தியானம் பண்ணதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுடைய உள்ளத்திலே நிலை நிற்பதற்கான ஒரு சூழ்நிலையும், இந்த வார்த்தையை ஒரு மகிமை, இந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய ஒரு க்ளோ, ஒரு ஹைவேல போகும்போது அந்த லெஃப்ட்டு ரைட்டுன்னு அந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டி நான் பார்த்துருக்கேன். அந்த ஸ்டிக்கர்ஸை வந்து இரவு பக இரவு டைமில் லைட் போடும்போது அந்த ஸ்டிக்கர்ஸ் வந்து க்ளோ ஆகும். அந்த சென்ட்ரு ரோட் சென்டரில் போட்டிருப்பாங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அது லெஃப்டில் வரவங்க ரைட்டில் வரவங்களுக்கான ஒரு சின்ன ரோடு ஷேரிங்க்காக அதை போட்டிருப்பாங்க. அதுபோல் உம்முடைய வார்த்தை என்னுடைய ட்ராவலிங்கில் போகும்போது, நான் என்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும்போது, எனக்கு காலேஜ் படிக்கிற வயசோ இல்லைன்னா ரிட்டையர் ஆகிற வயசோ எனக்கு இருந்தாலும், நான் செல்லுகின்ற பாதையிலே அந்த க்ளோ ஆன வார்த்தையை நான் பார்த்து என்னை ஆசீர்வதித்து வழிநடத்தும் கர்த்தாவே, ஆமென்.